இன்னமும் இது மாதிரி எவ்வளவு பேர் உலகம் முழுக்க நம்முடைய மக்கள் மாட்டியிருக்கதா நினைக்கிறேன். ஈவன் டுடே இப்போ கம்போடியன் ஸ்கேமா இருக்கலாம், இல்லை இது மாதிரி வளைகுடா நாடுகளில் வந்து சொன்ன வேலை வேற, பார்க்க சொல்ற வேற வேலை, இப்படியான சிக்கல்கள் இன்னமும் தொடர்ந்துகிட்டே இருக்கிறத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
Let's Go Holidays and M C R Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by V V D, Doctor Shivarma Oil Tarum Ayurveda, பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay and Design Partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jai Chandran, Manju Group and Healthcare Partner S R M Global Hospitals, Kattangulathur.
வெளிநாடுகளில் போய் வேலை பார்க்கணும், சம்பாதிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினைச்சு போற பல பேர் இது மாதிரி ஏமாற்றப்படுறாங்க.
டூ தௌசண்ட் எயிட்டில் ஆடு ஜீவிதம்னு ஒரு நாவல், அந்த புக்கு படித்ததுக்கு அப்புறம்
கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் இயர்ஸ் இந்த படத்தை கேரி பண்ணிட்டே வந்திருக்கீங்க. ஏன் அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்? Prithviraj அவர் இதுக்காக பெரும் உழைப்பு கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட தேர்ட்டி கேஜிஸ் குறைச்சிருக்காரு. அந்த படத்துல வந்து ஒரு நல்ல தண்ணியில் ஒரு தடவை குளிக்கிறப்ப தான் ஒரிஜினல் Prithviraj நமக்கே தெரிகிற அளவுக்கான ஒரு பெரிய சேஞ்ச் ஓவர். அவருடைய டெடிகேஷன் ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் எவ்வளோ தூரம் அதில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு.
ஒரு ஆர்டிஸ்டோட ஒரு டெடிகேஷன் தான் அந்த படத்தோட ஒரு சக்ஸஸ்ன்னு சொல்லுவேன். Because almost ஒரு தேர்ட்டி கேஜி அவர் ரெடியூஸ் பண்ணியாச்சு. அது கூட ஒரு வாட்டி அல்ல, டூ டைம்ஸ் பண்ணியாச்சு. Because ஒரு வாட்டி பண்ணி அப்போ கோவிட் ஆயிடுச்சு. கோவிட் வந்து அங்கே ஒரு டூ மந்த்ஸ்க்கு மேலே டெசர்ட்டில் மாட்டியாச்சு.
ஆமாம், அது ஒரு பெரிய நியூஸ் ஆச்சு இங்கே. ஆ.
பெரிய நியூஸ் சார். எல்லாருமே கோவிட் நமக்கு அஃபெக்ட் ஆகுமோன்னு ஒரு பயத்தில் இருந்தது. பட் இவனுக்கு ரெசிஸ்டன்ஸ் தீர இல்லை. Because பாடி வீக்காக இருக்குது. அந்த மாதிரி ரிஸ்க் கூட ஜாஸ்தி இருந்தது. பட் எகெயின் அந்த இஷ்யூஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எகெயின் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த டைமிலும் வெயிட் ரெடியூஸ் பண்ணியாச்சு.
அடுத்த விருது யாருக்கு போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த விருதை வழங்குவதற்காக ஒரு லிஜெண்ட்ரி ஒளிப்பதிவாளர், நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற தாண்டி உலகத்தில் இருக்க எல்லா சூப்பர் ஸ்டாரையும் வச்சு அழகாக சினிமாட்டோகிராஃபி பண்ணுறதுல சார் அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். Let's welcome ஒளிப்பதிவாளர் பி சி ஸ்ரீராம் சார் அவர்கள்.
Yes, of course, and sir வந்துட்டாங்க. அண்ட் நம்ம வின்னர் யார் அப்படிங்கிறதையும் பார்த்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசிடலாம். ஸோ வின்னருக்கான A V please.
The Behindwoods Gold Hall of Fame Best Director Malayalam for The Goat Life, Blessy.
ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். Let's welcome director Blessy அவர்கள்.
ஆச்சாலே மச்சம்மக்கமாலே இப்போ விடிஞ்சாச்சே செம்ப புது நாளே. ஆ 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 ஆ.
S P C Sriram sir, thank you so much. இந்த ஈவெண்ட்டுக்கு வந்ததுக்கு, உங்கள் டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you, thank you.
அண்ட் கோட் லைஃப் படத்துக்காக இந்த அவார்ட் வந்து நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கீங்க. படம் பற்றி ஃபியூ வேர்ட்ஸ் அண்ட் சார் பற்றியும்.
It's a, it's a poetry on celluloid, one of the classics of Indian cinema. Blessy sir, Prithviraj, great music, the songs. It's a inspiring film. Very rarely you come to come through a film which is so inspiring. இது ரொம்ப பாதிச்ச படம் Goat Life. So I'm very happy when I came to know today I'm going to give it to Blessy sir. I was very blessed. I felt, felt blessed. So happy to be here. Thank you.
Sir, thank you so much.
Super sir. Goat லைஃப்காக ஒரு அற்புதமான விருது பிசி ஸ்ரீராம் சார் கையிலேருந்து வாங்கியிருக்கீங்க. அதை பற்றி வார்த்தைகள்.
வணக்கம். பிசி சாரு நம்ம எவ்வளோ சினிமா மோகிச்சுட்டு இருக்குമ്പോൾ முதல்ல நம்ம மனசில் இருக்கிற ஒரு பெரிய கேமராமேன் சார். ஆக்சுவலாக நான் பட பிக்சர்ஸில் பார்த்துருப்பேன், டைரக்டாக இப்போ தான் அவர்கிட்ட ஷேக் ஹேண்ட் பண்ணது, அவர்கிட்ட பேசுறது ஃபஸ்ட் டைம். அந்த ஃபஸ்ட் டைமில் கூட எனக்கு இந்த மாதிரி அவார்டு அவங்கக்கிட்ட வாங்கிறதுக்கு ஒரு அவசரம் இருந்தது. ரொம்ப பிளெஸ்ஸிங்காக நான் நினச்சிட்டு இருக்கேன். சாரி, என்னோட தமிழ் கொஞ்சம் தப்பாக இருக்கும்.
சார் நல்லா கிளியராகவே வருது. நீங்கள் ஏன் இங்கிலீஷில் பேசுவேன்னு நினச்சி நாங்கள் பயந்துட்டே இருந்தோம். இந்த அளவுக்கு தமிழ் வந்தாலே மேனேஜ் பண்ணுறோம்.
அதோட இந்த மாதிரி ஒரு அவார்டு சாருக்கிட்ட கையில் வாங்கினதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
Thank you so much sir. Thanks for coming sir.
Thank you, thank you, thank you, thank you.
ரொம்ப நன்றி சார்.
Thank you.
ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் for our.
Thanks to Behindwoods. Thank you, sir. Thank you, sir. Thank you.
வணக்கம் சார், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம்.
முதல்ல இந்த மாதிரி ஒரு படம், அதாவது இது கேரளாவில் என்ன சொன்னால் பரவலாக இந்தியா முழுக்க இந்த சிக்கல் இருக்குது. வெளிநாடுகளில் போய் வேலை பார்க்கணும், சம்பாதிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினச்சி போகிற பல பேர் இது மாதிரி ஏமாற்றப்படுறாங்க. இதை ஒரு சப்ஜெக்டாக எடுக்கணும்னு நீங்கள் நினச்சதுக்கு காரணம் என்ன? ஒரு சாதாரண ஒருத்தர் போய் ஏமாந்து தப்பிச்சு வந்தார். ஓகே, பெரும்பாலும் எடுக்கிறப்ப பெரிய பிரபலங்களுடைய வாழ்க்கையை கதையாக எடுக்கிறதுங்கிறது ஒன்று. ஆனால் ஒரு சாமானியனுடைய வாழ்க்கையில் அவன் சந்திக்கிற சிக்கல், அது பல பேர் சந்திக்கிற சிக்கல். இதை ஒரு படமாக எடுக்கணும்னு நீங்கள் நினச்சதுக்கு என்ன காரணம்?
ஆக்சுவலி கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலெல்லாம் நிறைய பேர் வெளியூரில் இது மாதிரி வேலைக்கு போயிருக்கேன், நிறைய ஹாப்பனிங் மாட்டியிருக்கேன் பல இடத்துல. பட் அதனை பேஸ் செய்திட்டு அவ்வளோ லிட்ரேச்சர் எதுவும் வரல.
ம்
பட் இந்த மலையாளத்தில் டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் எயிட்டில் எல்லாமே ஒரு பென்யாமினோட ஆடு ஜீவிதம்னு ஒரு ஒரு நாவல் பப்ளிஷ் ஆயிடுச்சு. அந்த புக்கு படித்ததுக்கு அப்புறம் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த விஷுவலி நம்ம பார்க்காம இருக்கணும் ஒரு பயங்கரமாக பயங்கரமாக விஷுவல்ஸ் ட்ரீட் இருக்குது இந்த படத்துக்கு. அதுக்கு ஒரு இன்டர்நேஷ்னலாக சொல்ல வேண்டியது தான். அதோட அந்த படத்தில் ஒரு ஒரு கேப்ஷன் இருக்கு, நம்ம நமக்கு நாம் அனுபவிக்காത്തதெல்லாம் நமக்கு வெறும் கெட்டுக்கதைகளாണ്.
ம்
because நமக்கு தெரியாம விஷயங்களெல்லாம் நமக்கு ஸ்டோரிஸ் மாதிரி இருக்குന്ന மாதிரி ஒரு சொல்லு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் வெரி டஃப் ആണ് பண்ணதுக்கெல்லாம். Because இந்த லொக்கேஷன் கிடைக்கிறதுக்கு எல்லாமே டஃப்பாக இருக்கும்.
ஆ
நான் கூட லைஃப்பில் நம்ம எல்லா படத்துலேயும் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் தான் பெட்டராக இருக்கும் അല്ലേ?
ஆனால் இந்த படத்துக்காக நீங்கள் கொடுத்துருக்க உழைப்புங்கிறது அன்பிலீவபிளாக இருக்குது சார். கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் இயர்ஸ் இந்த படத்தை கேரி பண்ணிகிட்டே வந்திருக்கீங்க. எப்படி ஒரு பாப்புலர் டைரக்டர், பெரிய பெரிய ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணவர், பதினாறு ஆண்டுகள் ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக ஒர்க் பண்ணுறது, அந்த டெடிகேஷன் ஏன் அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்க?
இந்த நாவல் படித்ததுக்கு அப்புறம் இது அதுக்கு ரைட்ஸ் வாங்கிட்டு அப்புறம் இது எப்படி இது விஷுவலைஸ் பண்ணுறது கொஞ்சம் பெரிய கஷ்டமாக இருந்தது. Because இந்த மாதிரி மலையாளத்தில் தெரியல, சின்ன பட்ஜெட்டு தான் மலையாளத்தில் இருக்குது. அதுக்கு ஒரு ப்ரொடியூஸ் கிடைக்கணும், ப்ரொடியூசராக கிடைக்கணும், அந்த லொக்கேஷன் கிடைக்கணும், இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருந்தது. ஸோ அப்புறம் ஆஃப்டர் இதுக்கு முன்னாடி என்னோடய லா படம் வந்து களிமண் ஒரு ப்ராஜெக்ட் இருந்தது. அது வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன் தான் ரிலீஸ் ஆகுது.
ம்
அதுக்கப்புறம் almost eleven to twelve years இதிலே போயிட்டே இருக்கேன். இன் பிட்வீன் கோவிட் வந்தாச்சு.
ம்
கோவிட் வந்து அங்கே ஒரு டூ மந்த்ஸ்க்கு மேலே டெசர்ட்டில் நம்ம ஃபுல் க்ரூ மாட்டியாச்சு.
ஆமாம், அது ஒரு பெரிய நியூஸ் ஆச்சு இங்கே. ஆ
பெரிய நியூஸாக இருந்தது அது. அது அந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் டூ இயர்ஸ் கேப் வந்தது. ஸோ ஆல்ரெடி we plan ஒரு த்ரீ ஃபோர் ஷெட்யூல் பிளான் பண்ணியாச்சு. Because இந்த Prithviraj ஓட பாடியோட டிட்டரேஷன் அந்த மாதிரி இதெல்லாம் வர வேண்டியதானே. பட் ஆக்சிடென்ட்லி அவ்வளோ டைம் ஆகிப்போச்சு.
ஆடுஜீவிதம் அஸ் அ புக்காகவே ஒரு நல்ல விஷுவல் ஸ்கிரிப்ட் மாதிரி தான் அந்த புக்கு கொஞ்சம் இருக்கும். அதில் அதுலேருந்தே உங்களுக்கு காட்சிகள்லாம் மைண்டில் டெவலப் ஆயிடுச்சா?
அந்த புக்கில் புக்கு നമ്മൾ பேஸாக வச்சுருக்கேன், ஒரு அடாப்ஷன் மாதிரி தான் வச்சுருக்கேன்.
ஆ
பட் because இந்த இந்த நஜீபோட மென்டல் ஸ்டேட்டஸ் இது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது புக்கிலும் இதிலும் வந்துட்டு.
ம் ம்
அந்த சைக்காலஜிக்கலி நம்ம எப்போவுமே ஒரு ஹோப் உள்ளில் இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஃபேமிலி இருக்கணும், இந்த ஃபேமிலியோட சேர்ந்து ஒரு വലിയ பாசம் இருக்கணும். அந்த மாதிரி எப்போவுமே ஃபாலோ பண்ணும்போது தான் நமக்கு எப்படியான எப்படியா நமக்கு எஸ்கேப் ஆகணும்னு ஒரு ஃபீல்.
ஆ
ஸோ அந்த மாதிரி அந்த ஃபீல் எல்லாம் நிறைய வச்சு தான் நான் படம் பிளான் பண்ணியது.
நீங்கள் பதினாறு வருஷம் இதை கேரி பண்ணிருக்கீங்க, ரைட்ஸு, அதுக்கப்புறம் கோவிடு இது, பட் இதெல்லாத்தையும் தாண்டி ரொம்ப பிஸியான ஆர்டிஸ்ட்டு, பிஸியான டைரக்டர் Prithviraj. அவர் இதுக்காக பெரும் உழைப்பு கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட தேர்ட்டி கேஜிஸ் குறைச்சிருக்காரு. அந்த படத்தில் வந்து ஒரு நல்ல தண்ணியில் ஒரு தடவை குளிக்கிறப்ப தான் ஒரிஜினல் Prithviraj-ஐ நமக்கே தெரிகிற அளவுக்கான ஒரு பெரிய சேஞ்ச் ஓவர். அவருடைய டெடிகேஷன் ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் எவ்வளோ தூரம் அதில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு?
இல்லை, இது அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்டோட ஒரு டெடிக்கேஷன் தான் அந்த படத்தோட ஒரு சக்ஸஸ்ன்னு சொல்லுவார். Because almost ஒரு தேர்ட்டி கேஜி அவர் ரெடியூஸ் பண்ணியாச்சு. அது கூட ஒரு வாட்டி அல்ல, டூ டைம்ஸ் பண்ணியாச்சு. Because ஒரு வாட்டி பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் நம்ம ஷூட்டுக்கு போகிற அப்போது கோவிட் ஆயிடுச்சு.
ம்
அப்புறம் கோவிட் ஆகுമ്പോൾ உள்ள மெயின் ப்ராப்ளம் எல்லாருமே கோவிட் நமக்கு அஃபெக்ட் ஆகுமோன்னு ஒரு பயத்தில் இருந்தது. பட் இவனுக்கு ரெசிஸ்டன்ஸ் தீர இல்லை, because பாடி வீக்காக இருக்கும். அப்போ அது கூட அந்த மாதிரி ரிஸ்க் கூட ஜாஸ்தி இருந்தது, ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் ஜாஸ்தி இருந்தது. பட் எகெயின் அந்த இஷ்யூஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எகெயின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் எகெயின் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கும் அந்த டைமிலும் பாடி வெயிட் ரெடியூஸ் பண்ணியாச்சு.
நீங்கள் நஜீபை மீட் பண்ணியது, அந்த புக்கில் படித்தது, இது சம்மந்தமாக நிறைய விஷயம் ரிசர்ச் பண்ணியிருப்பீங்க. அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்குறப்போ இன்னமும் இது மாதிரி எவ்வளோ பேர் உலகம் முழுக்க நம்முடைய மக்கள் மாட்டியிருக்கதா நினைக்கிறீங்க? உங்களுக்கு நிறைய தகவல்கள் கிடச்சிருக்கலாம்ல. ஈவன் டுடே இப்போ கம்போடியன் ஸ்கேமாக இருக்கலாம், இல்லை இது மாதிரி வளைகுடா நாடுகளில் வந்து சொன்ன வேலை வேறு, பார்க்க சொல்கிற வேறு வேலை, இப்படியான சிக்கல்கள் இன்னமும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இது சம்மந்தமாக நிறைய பார்த்துருப்பீங்கல்ல.
ஆக்சுவலி இந்த விஷயத்தில் ஒரு நிறைய நம்ம ரிசர்ச் பண்ணியிருக்கு. Because நிறைய இடத்துல ட்ராவல் பண்ணியாச்சு. அங்கே எல்லாம் நமக்கு even even Malayalis, Tamil and நிறைய பேர் இந்தியாவில் இருக்கிற பஞ்சாபிஸ் லைக் that ஒரு ഒരുപാട് பாகிஸ்தானி, உலகத்தில் எல்லாமே இடத்துல இது மாதிரி கொஞ்சம் ஹியூமன் டிராஃபிக் இருக்கு.
ம்
மொரோக்கோவில் இருக்கு, டுனிஷியாவில் இருக்கு, அப்புறம் இந்த இடத்துல எல்லாம் சவுதியில் இருக்குது. இந்த இடத்துல எல்லாமே சில இடத்துல இப்போ கூட இந்த மாதிரி தான் இந்த வேலை பண்ணதுக்கு யாருமே கேட்காம, கவர்மெண்ட் கூட கேட்காம, ப்ராப்பராக சாலரி கிடைக்காத இந்த மாதிரி எல்லாம் இப்போவும் விஷயம் நடந்துருக்கு இப்போ. பட் இப்போ மீடியா எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயதுனால ஏதாவது ஒரு ஆள் கேமராவில் வீடியோ போ போட்டிருந்தால் அது அது உலகம் முழுவதும் தெரிஞ்சிடும்.
போட்டுடுறாங்க. ஆமாம், ஆ
இப்போ கொஞ்சம் எல்லாம் பெட்டராகி வருது.
அவேர்னஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, டெக்னிக்கல் சைடில் பார்க்குறப்போ பாலைவனத்தில் ஒரு படத்தை ஷூட் பண்ணுறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். நீங்கள் என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சிங்க? How it work out?
Actually desert shooting is பயங்கரமான டிஃப்ரெண்ட்டாக ஒரு experience. Because first of all I think ഞാൻ இந்த படம் மணி சார் பார்த்துட்டு சொல்லி, நீ எப்படி இந்த மாதிரி ஷூட் பண்ணியாச்சு? Because இந்த நமக்கு எல்லாமே டெசர்ட்டில் போகும்போது ஃபுட் பிரிண்ட்ஸ் இருக்கும். ഇപ്പം ഇപ്പം ഒരു റിഹേഴ്സൽ பார்க்குമ്പോൾ அதில் ஃபுட் பிரிண்ட்ஸ் இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் ஃபுட் பிரிண்ட்ஸ் ஜாஸ்தி இருக்கும். பட் வித்தவுட் எனி ஃபுட் பிரிண்ட்ஸ் நான் தேவை இருக்கிற இடத்துல ஃபுட் பிரிண்ட்ஸ் வச்சு எப்படி பண்ணியது அது ஒரு தான். அதான் எப்போவுமே ஷூட்டிங் வந்துட்டு கேமராக்கு முன்னா ரிஹர்சல் வந்துருக்கு, கேமராக்கு முன்னாடி இல்லை, கேமராக்கு பின்னாடி தான் ரிஹர்சல் நடந்துட்டு இருக்கும்.
ஆ
அதுக்கப்புறம் தான் ஷூட்டிங்கு கேமரா முன்னாடி ஆர்டிஸ்ட் வருவார். அது மாதிரி அது கூட டெசர்ட்டோட கிளைமேட் நமக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியல. Because எப்போ நம்ம ஷூட் நார்மலாக ஷூட் பண்ணிகிட்டே இருக்கும்போது விண்டு வந்துடும். விண்டு வந்து விண்டு தனியாக இல்லை, விண்டு வித் சான்ஸாக இருக்கும். அப்போது நமக்கு மேக்ஸிமம் ஏதாவது வெஹிக்கிள் எல்லாம் இருந்தால் அதுக்கு இப்போ பக்கத்தில் ஏதாவது போய் ஹைட் பண்ணலாம். ஆர்டிஸ்ட்டு கூட மேக்ஸிமம் வெஹிக்கிள்குள்ளே ஏறலாம். பட் பட் ஆல் யூனிட் எப்படி ஒரு ஒரு ஒன்று ரெண்டு மூணு மேக்ஸிமம் வெஹிக்கிள்ஸ் இருக்கும்.
ம்
Because கொஞ்சம் தாண்டி தான் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் இருக்கும்.
ம்
ஸோ அந்த மாதிரி நிறைய அட்வென்ச்சரஸாக இருந்தது.
கிரேட்.
அண்ட் ஆல்சோ இந்த சாண்ட் ஸ்டோன்ஸ் எல்லாமே சில இடத்துல ரியலாக நம்ம ஷூட் பண்ணியாச்சு.
ஒரு ஓ, அங்கே நடந்தப்போவே.
ஆமாம்.
ஓகே, ஆக்சுவலாக இந்த படத்துடைய மூட், இந்த படத்துடைய சோல், இதோட பெயினை ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய மியூசிக் எந்த அளவு எலிவேட் பண்ணியிருக்கதா நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி இது இந்த படம் ஃபஸ்ட்டு பிளானிங் it self நம்ம மைண்டில் வந்தது ஏஆர் ரஹ்மான் தான். Because டெசர்ட்டில் ஒரு மியூசிக் இருக்குது, ஆனோட ஒரு அரப் ஸ்டைலில் மியூசிக் இருக்குது, அரப் மியூசிக் இருக்குது. அது கூட நிறைய இடத்துல டயலாக் இல்லை, சைலன்ஸ் தான் போயிட்டே இருக்குது. ஸோ விஷுவலும் மியூசிக்கும் தான் இந்த படத்தில் ஒரே மாதிரி ட்ராவல் பண்ணணும். அப்போ தான் நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஆ
ஸோ அந்த ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் டிசைட் பண்ணதுக்கு அந்த டைமிலே அப்ரோச் பண்ணியாச்சு.
ம்
அந்த டைம் அவர் பயங்கர பிஸியாக இருந்த ஒரு டைமில். பட் இந்த சப்ஜெக்ட் கேட்டதுக்கு அப்புறம் அவருக்கு பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ அப்புறம் சொல்ல வேண்டிய இல்லை, அவர் நிறைய வாட்டி ஒரு வாட்டி ஃபுல்லாக பண்ணி வச்சதுக்கு அப்புறம் சரி நமக்கு இதே மாற்றிடான், டோட்டலாக மாற்றிடான்னு சொல்லியாச்சு, அப்படியே மாற்றி தான் பண்ணியது.
ஆ ஓகே, எல்இடியில் பார்க்கலாம்.
ஆச்சாலே மச்சம்மக்கம்மா.
நீங்கள் ஈசனில் நடிச்சிங்களா?
ஞாபகம் இருக்கா?
ரியலி ஒரு ஆக்சுவலி இந்த ஸ்டில் என் கூட இல்லை.
ஸோ கமல் அவர்களுடைய பாராட்டு இது. இந்த படத்தை எல்லாருமே கவனிக்கணும். ஏன்னா ஒரு முக்கியமான படம் அப்படிங்கிற பட்சத்தில் நான் சொன்ன அதே இது அவரும் மென்ஷன் பண்ணுறாரு. அவங்க குளிக்கிறப்போ வா ஒருத்தன் இப்போ தான் நல்லபடியாக முதல்ல குளிச்சு ஒரு வெளியில் வரான் அப்படிங்கிறது மாதிரி. ஸோ கமல் சாருடைய கமெண்ட்ஸ் பற்றி உங்கள்கிட்ட எதுவும் பேசியிருக்காரு அது சம்மந்தமாக?
நிறைய பேர் கமல் சார் மாதிரி ஒரு ஆள் இதுக்கு இவ்வளோ பெரிய கமெண்ட் கிடைக்கிறது பெரிய சந்தோஷம்தான். Because Kamal sir, Mani sir, இவரெல்லாமே ராஜீவ் மேனன் அவங்க எல்லாம் படம் பார்த்துட்டு ரொம்ப அப்ரிசியேஷன் சொல்லியாச்சு. Because இதுக்கு ஒரு நம்ம வேலைக்கு நம்ம ரொம்ப நம்மளை ஸ்ட்ரகிள் பண்ணியாச்சு. லைஃபே கொடுத்த மாதிரி ஒரு டென் லெவன் இயர்ஸ் அதுக்கும் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் கிடைக்குമ്പോൾ, அதான் இதுக்காக ஒரு ஒரு ஃபிலிமுக்காக இவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணது. ஆக்சுவலாக எல்லாருமே ஃபிலிமுக்கு அந்த ஒரு படத்துக்கு என்ன, அதுக்கு என்ன நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், என்ன சாம சேலரி கிடைக்கும், இந்த மாதிரி தான் விஷயம் போயிட்டே இருக்கும்போது ஒரு படத்துக்காக அதெல்லாமே பார்க்காம அந்த அந்த படம் கம்ப்ளீட் ஆகிறதுக்காக இவ்வளோ நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணதுக்கு தான் அவங்க எல்லாம் இந்த மாதிரியெல்லாம் பேசு.
ம் Thank you sir. Best wishes for the next venture sir. Good luck sir.
Thank you, thank you, thank you, thank you, thank you sir.
Thank you sir. Thank you very much sir.
When I came into the industry, heard this comment that I look similar to you.
No, no, you look much better than me. What is wrong with you?
No, no, no.
<laughs>
Minnal Murali surprise sir உங்களுக்காக வரப்போறது.
தம்பி என்னப்பா க்ரீம் பிஸ்கட் மாதிரி இருக்கு.
நம்மளோட டொவினோ அவர்கள் வந்து அப்படி உடைக்க போறாங்க.
சூப்பர்.
நீங்களும் பண்ணணும்.
மனசு
இந்த பாப்பா பாருங்க, வாங்க ஜாலியாக இருக்கும். மூணாருக்கு டூராக போகிறேன், கை கிளம்புறேன் புத்தூர் மாவு. ஆ ஆ நீங்கள் ஸ்கூல் போயிடுவீங்கம்மா, நான் இப்படியே போயிட்டு பாகுபலி நாசர் சார் மாதிரி ஒரு கை போதாதான்னு ஆயிடுவேன்.
ரொம்ப ஜாலியா இருக்கும்.
சார் மூணு எப்படி சார்? இது என்ன அப்பளமா அச்சுன்னு உடையறதுக்கு?
சூப்பர்.
Move ointment இருக்குல்ல, ரெண்டு எங்களுக்கு ரெண்டு பேருக்கு One is.
ஆமா சார், ரெண்டு பேர்.
இதுக்கப்புறம் மூவ் பண்ணவே முடியாது சார், என்னால் கையெல்லாம் வலிக்குது sir.
Behindwoods Gold Hall of Famers title sponsor Let's Go Holidays, Travel Beyond Boundaries மற்றும் M C R Pure Cotton Club Formals and Casual Shirts. Supported by V V D eighty years of legacy, Doctor Srivarma oil தரும் ஆயுர்வேதா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay your trusted pay out partner மற்றும் டிசைன் பார்ட்னர் அனுஜ் டைல்ஸ். ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
Powered by Sri Murugan Travel Agency. சுற்றுலாவா யோசிக்க வேண்டாம், ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. ஜெயச்சந்திரன், இங்கே எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. தாம்பரம், பள்ளிக்கரணை மற்றும் டி நகர். மஞ்சு குரூப், ப்ராப்பர்ட்டினா மஞ்சு குரூப், ஈஸியாகவும் வாங்கலாம், ராசியாகவும் இருக்கும். Health care partner S R M Global Hospitals, Kattankulathur, gateway of India's health care capital.
Co-presented by training partner Cars Only, South India's leading automobile training institute in Chennai, Medavakkam. Education partner S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி S A College of Arts and Science. Natural wellness partner Gulas Jaggery Powder, அசலானது ஸ்பெஷலானது.
Wellbeing partner Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. Restaurant partner Adyar Ananda Bhavan Sweets and Snacks மற்றும் A to B Veg Restaurant, உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். ட்ரெடிஷனல் ஃபுட் பார்ட்னர் அமுது கருப்பட்டி காபி, பாரம்பரிய சுவையும் மனமும் கொண்ட இனிப்பு மற்றும் கார வகைகளின் பிறப்பிடம். பிரியாணி பார்ட்னர் தொப்பி வாப்பா பிரியாணி, feel the rich taste of biryani. Women's wear partner Presta Women's Wear, அனைத்திலும் பெஸ்டா Presta inner wears, leggings and nighties.
Let's Go Holidays and M C R Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by V V D, Doctor Shivarma Oil Tarum Ayurveda, பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay and Design Partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jayachandran, Manju Group and Healthcare Partner S R M Global Hospitals, Kattankulathur.